கொடைக்கானல் பிரையன் பூங்காவில் அடுத்த ஆண்டு மே மாதம் நடைபெறவிருக்கும் மலர் கண்காட்சிக்காக முதல் கட்டமாக நூற்றுக்கும் மேற்பட்ட பாத்திகளில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மலர் செடிகள் நடப்பட்டுள்ளன. மொத்தமாக ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமாக மலர்களை நடவு செய்ய தோட்டக்கலைத்துறையினர் திட்டமிட்டுள்ளனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் மகாலட்சுமி தம்பதியின் பதினோரு வயது சிறப்பு குழந்தையான நவதீப் உடல்நலக் குறைவால் உயிரிழந்த நிலையில் குழந்தையின் கண்களை பெற்றோர்கள் தானமாக வழங்கினர். இதன் மூலம் கருவிழி பாதிப்பால் பார்வையிழந்த நான்கு பேருக்கு பார்வை கிடைக்க உள்ளது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆத்தூர் குப்பம் ஊராட்சி மன்ற தலைவராக உள்ள செந்தில்குமார் என்பவர் தங்களிடம் நிலப்பத்திரத்தை அடகு வைத்து தேர்தல் செலவுக்காக வாங்கிய பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் பதவியை வைத்து மிரட்டல் விடுப்பதாக நாட்றம்பள்ளி காவல் நிலையத்தில் சுந்தரபாண்டியன், வினோத்குமார் ஆகியோர் புகார் அளித்தனர். திருச்செந்தூர் அருகே உள்ள அமலி நகரில் பாதியிலேயே விடப்பட்டுள்ள தூண்டில் வளைவை முழுமையாக அமைத்துத் தரக் கோரி மீனவ கிராம மக்கள் கைகளில் கருப்பு கொடியுடன் கடலில் இறங்கி போராட்டம் நடத்தினர்.
அதில் எப்படின்னா வடக்கையும் தெற்கையும் தூண்டில் வளைவு போட்டு காமிச்சு போ போனாங்க. அதை வேணால் நான் செல்லில் இப்போ காமிக்கிறேன்னா. ஆனால் எங்கிட்ட சொல்லிட்டு போனது ஒன்று, அவங்க இன்னைக்கு தொட்டில் பாலம் மாதிரி ஒரு பாலத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க முதல்ல காட்டினது தான் ஐம்பத்தி எட்டு கோடி ரூபா மதிப்பீடு சொன்னாங்க. ஆனால் இப்போ பண்ணியிருக்க இந்த பாலம் எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்குது.
மதுரை திருப்பாலையில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற பரதநாட்டியம் மற்றும் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சியில் ஆறு மாநிலங்களைச் சேர்ந்த இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். இதில் மதுரையை சேர்ந்த அணி ஒட்டுமொத்த வாகையர் பட்டத்தை கைப்பற்றி அசத்தியது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவை சேர்ந்த சிவக்குமார் சுதா தம்பதியின் பதிமூன்று வயது மகன் அரி டெங்கு காய்ச்சல் காரணமாக வேலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி சிறுவன் உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் லட்சுமி நாராயணபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ் நலத்திட்டங்களுக்கான நிதியில் மோசடி செய்வதாக மாவட்ட ஆட்சியரிடம் ஊராட்சி துணைத் தலைவர் சத்யா புகார் அளித்தார். அப்போது அங்கு வந்த சுரேஷ் சத்யாவை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வைத்து தரக்குறைவாக பேசி தகாத வார்த்தைகளால் திட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து இது தொடர்பாக அமைச்சர் தாமோ அன்பரசனிடம் சத்யா புகார் அளித்தார்.